வணக்கம் காயத்ரி மேம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் வந்து நம்ம மீட் பண்றோம். நீங்க ஒரு சைட்ல பிஸியா இருந்தீங்க, நானும் ஒரு சைட்ல பிஸியா இருந்தேன். இன்னும் ஒரு சில மாதத்துல தேர்தல் வரப்போகுது. ஆனா இந்த நேரத்துல அரசியல் களம் ரொம்ப பரபரப்பா இருக்கு. நீங்களும் தீவிர அரசியல்ல ஈடுபட்டிருக்கீங்க. ரீசெண்டா ஒரு மீட்டிங்ல எல்லாம் கலந்துக்கிட்டீங்க. உங்களோட அந்த எக்ஸ் பதிவெல்லாம் பார்த்தேன். சோ என்ன நடக்குது தமிழக அரசியல்ல இப்ப?
தமிழக அரசியல்ல நிறைய நிறைய விஷயங்கள் நடக்குது. 2-3 விஷயங்கள் சொல்லணும்னா, முதல்ல நம்ம வந்து SIR சாரை பத்தி சொல்லணும். நம்ம நிறைய பேசினால் கூட திரும்ப திரும்ப இன்னைக்கு எல்லா இடங்கள்லயும் இந்த சாரை பத்தின சந்தேகங்களும் பயமுறுத்தல்களும், இது வந்து எதேச்சதிகாரமா சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யுது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு மிகப்பெரிய ப்ராபகண்டாவை வந்து திமுக அரசு செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நாம பாக்குறோம்.
இல்ல, திமுக வந்து அப்படி ஒரு ப்ரொபகண்டாவா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப ரீசெண்டா ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா, அந்த தேர்தல் ஆணையம் வந்து அதுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்காங்க, அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கு. உடனே திமுக என்ன சொல்றாங்க, இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்களே என்ன பேசுறதுன்னு தெரியலன்னு நினைக்கிறேன். ஜனங்களை வந்து குழப்புறாங்க. இதைதான் மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது அந்த SIR வந்த உடனேயே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இன்னைக்கு அதுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்த உடனே எங்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படிங்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது தெரியலையே.
ஆக்சுவலா இது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு சைட்ல அவங்க வந்து எதிர்த்தாலும் முழுக்க முழுக்க பிஎல்ஓக்கள்கிட்ட இருந்து ஃபார்மை வாங்கிறது முழுக்க வந்து DMK காரங்களா தான் இருக்காங்க. மற்ற கட்சிகள், எங்களோட BJP உட்பட ADMK உட்பட மற்ற கட்சிகள் அவங்க கூட போராட வேண்டியது இருக்கு. இது வந்து நம்ம உதவி செய்யணும், அதிகாரிகள் தான் அதை சரியா செய்யணும், நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணணுங்கிற மாதிரி பப்ளிக்கோட கோஆபரேஷன் 100 இல்லைங்க 200% இருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னா, நமக்கு வந்து எனக்கு இன்னும் ஃபார்ம் வரலங்க, நான் எங்க போய் வாங்குறது, அவங்க வந்து வீடு தேடி வரணும்னு அரசு சொல்லியிருக்குது. ஆனால் தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட பிஎல்ஓக்கள் அவங்க வீட்டுக்கு போறதே இல்ல. ஒரு தெரு முனையில உட்கார்றது, கடையில உட்கார்றது, ஒரு ஏரியால ஒரு பகுதியில போய் உட்கார்ந்துகிட்டு அவங்கள வர வைக்கிறதுன்னு இருந்தால் கூட பொதுமக்கள் அவங்களோட ஜனநாயக கடமையை தவறுறதே இல்ல. எனக்கு ஃபார்ம் வரல, நான் எங்க போய் வாங்குறது, யார்கிட்ட ஃபில்லப் பண்ணி குடுக்கறது அப்படின்னு ரொம்ப தெளிவா முன்முயற்சி எடுக்கிறாங்க. நம்ம அதை வந்து மக்களை வந்து இந்த விதத்துல ரொம்ப நம்ம பாராட்டணும்.
இல்ல, நிச்சயமா இத வந்து நான் பிராக்டிக்கலாவே பார்த்தேன். ரீசெண்டா நான் வந்து சென்னை விசிட் பண்ண அப்ப, அதாவது இளைஞர்கள் முதல் வயதானவங்க வரைக்கும் இதை வந்து ரொம்ப பொறுப்பா இதை வந்து நம்ம ஒரு கடமையா எடுத்து செய்யணும் அப்படின்னு அவங்களுடைய அந்த தன் ஆர்வமா வந்து செய்யறாங்க. அதை நிறைய இடத்துல வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதாவது இதுல என்ன கொடுமை அப்படின்னா, இந்த படிச்சு மக்கள் நிறைய இந்த பட்டிமன்றம் எல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அதுல பேசக்கூடிய ஒருத்தர் நிறைய அவர் வந்து சிரிப்பா பேசுவாருன்னு எல்லாரும் பார்ப்பாங்க. மக்கள் என்ன நினைச்சிருப்பாங்க, இவர் ரொம்ப நல்லா படிச்சவர் போல நல்லா பேசுறாருன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அவர் ரீசெண்டா ஒரு கமெண்ட் கொடுத்திருக்காரு, அந்த ஃபார்மை எனக்கே ஃபில் பண்ண தெரியல அப்படின்றார். அப்ப அவர் படிச்சாரா படிக்கலையான்னு மக்கள் இன்னைக்கு யோசிக்கிற அளவு இருக்கிறாங்க. அதாவது பட்டிமன்றம் பேசக்கூடிய மக்களுக்கு நல்ல அறிமுகமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் இதுக்கு வந்து நீங்க ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணி மக்களுக்கு இதனால என்ன பயன், இதை எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்றதை விட இந்த ஃபார்மை எனக்கே ஃபில் பண்ண தெரியல அப்படின்னு. சோ இதனால மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க, இப்படி பேசக்கூடியவங்க எல்லாம் எந்த கட்சிக்காக வராங்க, யாரோட சப்போர்ட்ல வராங்க அப்படிங்கிறத. அதாவது அவங்களே அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க.
சார், அவங்க எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னது ரொம்ப சரியான விஷயம். ஏன்னா உங்களுக்கே தெரியல அப்படின்னா நீங்க யாரு? நீங்க யாரு? ஒரு ஞானியா, இல்ல ஒரு டாக்டரேட்டா, இல்ல நீங்க வந்து என்ன? அப்ப நீங்க எந்த அளவுல இருந்து அந்த பணத்துக்காக ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது பட்டவர்த்தமா நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. அதே போல நீங்க முத்துன்னு சொல்லி நான் லாஸ்ட் டைம் பேசும்போது கூட ஒருத்தரை சொல்லியிருந்தேன். ஒரு டிவியினால புகழ் பெற்று அந்த வெளிச்சத்துக்கு வந்தவங்க கூட நம்ம வந்து நம்மளால மக்களுக்கு வந்து இவ்வளவு பேரை தெரியுது, அப்ப நாம வந்து இத சரியான முறையில எடுத்துட்டு போகணுங்கிற எண்ணம் இல்லாமல் எப்படி வந்து ஊசி வந்த உடனே முதல்ல போய் ஊசி போட்டுக்கிட்டு ஊசியை பத்தி தப்பா பேசுனாங்களோ இந்த மாதிரி முதல்ல அவங்க எல்லாம் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கொடுத்துவிட்டு வெளியில வந்து இந்த மாதிரி பேசுறது இது முழுக்க முழுக்க திமுகவுடைய கைக்கூலிகளாக ஊடகம் மட்டும் இல்ல, அந்த ஊடகத்துல இருக்கக்கூடிய இன்ஃபுளுயன்சர்களாக நினைக்கக்கூடியவங்க கூட அந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அது மாதிரி அடுத்து வந்து ரீசண்டா விட்ட புழுகு என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது கோ பேக் மோடி அப்படின்னு ஒரு தடவை சொல்லுவாங்க, ஒரு தடவை கருப்பு பலூன் விடுவாங்க. ஆனா அவரே இவங்களே ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க பாத்திருப்பீங்க, வந்து வெள்ளை கொடை எடுத்துட்டு போறது, இல்லைன்னா இங்க எதிர்த்து பேசுவாங்க, டெல்லியில போய் கால்ல உழறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப சர்வ சாதாரணமா இருக்கும். ரீசண்டா வந்து மோடி ஐயா வந்து கோயம்புத்தூர் வந்திருந்தாங்க. கோயம்புத்தூர் வந்திருந்தப்போ நீங்க பாத்திருப்பீங்க, வேணும்ட்டு இந்த மெட்ரோ ரயில் அப்படின்னு ஒரு பூதாகாரமா ஒரு பொய்யை எடுத்து விட்டாங்க. இந்த ஏற்கனவே தமிழ்நாட்டுல சென்னைக்கு வந்து இன்னொரு மெட்ரோ திட்டம் வந்து நாங்களே செஞ்சுக்கிறோம், தமிழக அரசு செய்யும்னு ஒண்ணு பேசி அதற்கு எந்த விதமான வந்து எதிர்ப்பும் சொல்லாமல் ஓகே சொன்னது சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆனா இவங்க கிட்ட பணம் இல்லைன்ன உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த திட்டத்துக்கு பணம் தர மறுக்கிறதுன்னு பொய்ய பேசினவங்க அதற்கு பிறகு எல்லாரும் நீங்க சொன்னது பொய், இதுக்கு முன்னாடி நீங்களே உங்களுடைய இதுல சொல்லியிருக்கீங்க இந்த மெட்ரோ திட்டம் முழுக்க முழுக்க தமிழக அரசோட நிதி உதவியால் நடக்கும் சொல்லிட்டுன்னு சொன்ன பிறகு எப்படி பேண்டமிக்ல நாங்களே ஊசி வாங்கிப்போம்னு சொல்லி ஒருத்தரும் கொடுக்க தயாராக இல்லாமல் திரும்பவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட போய் கேட்டு நீங்களே எங்களுக்கு ஊசியை வாங்கி கொடுங்கன்னு சொன்ன போல திரும்பவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட போய் இந்த மெட்ரோ திட்டத்தையும் எங்களுக்கே கொடுங்கன்னு ஒரு பொய்ய நாடகம் ஆடினாங்க.
இல்ல, இந்த மாதிரி பேசுறதுக்கு முதல்வருக்கே ஒரு அருவருப்பா இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாத்துலயுமா பொய் சொல்ல முடியும். இன்னைக்கு மக்களுக்கு தெரிஞ்சிருது. ஓகே, முன்னாடி வந்து நீங்க பொய் சொன்னீங்க, ஏமாத்துனீங்க, உங்க அப்பாவுக்கு அதே தான் தொழிலா வச்சுட்டு இருந்தாரு, பேச்சால அதை எதுகை மோனையோட பேசி தமிழ் தமிழ்னு சொல்லி மக்களை ஏமாத்துனீங்க. இன்னைக்கு இதெல்லாம் பொய்ன்னு தெரியுது. ஏன்னா இப்படி ஒரு திட்டம் வந்து உங்களுக்கு மெட்ரோ வேணும் அப்படின்னா நீங்க வந்து அதுக்கு ஒரு டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கதை இல்ல, பல ஆயிரம் கோடிகள் இன்வால்வ்டு. சோ நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏன்னா மக்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து நீங்க வீடு கட்டுறதுக்கு நீங்க போயிட்டு பேங்க்ல லோன் கேக்குறீங்கனாலே என்னென்ன டீட்டெயில் எல்லாம் கொடுக்கணும், சரியான பேப்பரை கொடுத்தாதான் லோன் கிடைக்கும் அப்படின்றது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரிதான் இவங்க மெட்ரோன்னு ஒரு திட்டத்துக்கு லோன் வாங்கணும், அதுக்கு வந்து பணம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான சரியான தரவுகளை வந்து இவங்க கொடுக்கணும். 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மக்கள் தொகையை எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. சோ அந்த மக்கள் தொகைக்கு மதுரைக்கும் இன்னைக்கு கோயம்புத்தூருக்கும் இதை வந்து எனக்கு மெட்ரோ வேணும் அப்படின்னு சொன்னா அதை ரிவ்யூ பண்றவனும் இதுல ஒரு தப்பு இருக்குப்பா, இதை நீ திருப்பி சப்மிட் பண்ணுன்னு சொல்லுவானா, இல்ல இவன் ஒரு முட்டாள் கொடுக்குறான்னா அதை அப்படியே சைன் பண்ணுவானா? இதைத்தான் பண்ணிருக்காங்க. அதாவது நீ கொடுத்த
சார், அதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுன்னு ஒரு எங்க ஊர்ல எல்லாம் ஒரு சொல்லவடை சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர் ஏரியா முழுக்க முழுக்க ஏடிஎம்கே பிஜேபியுடைய பலமாக இருக்கக்கூடிய ஏரியா. அங்க வந்து இவர்களால எந்த தொழிலும் முன்னேறல. ஆனால் அந்த மக்கள் தங்களுடைய தொழில்களை வந்து அவ்வளவு அழகா செஞ்சு இன்னைக்கு கோயம்புத்தூர் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சவுத் இந்தியாஸ் மான்செஸ்டர்னு சொல்லக்கூடிய அளவுக்கா இருந்தாலும் சரி, பிசினஸ் வந்து ஒரு மகாராஷ்டிரா போல கோயம்புத்தூர்னு சென்னைய சொல்ல மாட்டாங்க, மகாராஷ்டிரா போல கோயம்புத்தூர்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பிசினஸ் சென்டரை எப்படி அழிக்கலான்ற எண்ணத்துலதான் ஒப்பணக்கார வீதி அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல ஒரு ஹார்ட் ஆஃப் the place, எப்படி வந்து டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல வந்து நீங்க மெட்ரோ போடணும்னு நினைக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த ஒப்பணக்கார வீதி, அதுல நீங்க போட்டீங்கன்னா ரெண்டு சைட்ல உள்ள மொத்த கடைகளையும் நீங்க எடுத்தா மட்டும்தான் முடியும். மொத்த பிசினஸ் அங்க கோயம்புத்தூரோட ஹார்ட் வந்து ஹார்ட் ஆஃப் the city அந்த ஏரியா.
இல்ல அது மட்டும் இல்ல, அதாவது இந்த மெட்ரோ அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு ஃபேன்சி மாதிரி ஆயிடுச்சு. அதாவது மெட்ரோ வந்து நீங்க நினைச்ச நகரத்துக்கெல்லாம் போட முடியாது. இந்த மெட்ரோ போடுறதுக்கு முன்னாடி நிறைய அந்த உட்கட்டமைப்பு வேலைகள் வந்து நிறைய பண்ண வேண்டியிருக்கு. அதாவது மெட்ரோன்னு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தீங்கன்னா அந்த மெட்ரோ பாத்தீங்கன்னா 40% தான் இருக்கும். அடுத்த 60% என்னன்னா நீங்க எந்தெந்த இடத்துல ஸ்டேஷன் வைக்க போறீங்க, அந்த இடத்துல வெளியில வரக்கூடிய மக்கள் வந்து வெளியில எங்க போறாங்க, எந்தெந்த இடத்துக்கு போறாங்க, அதுக்கான டிரான்ஸ்போர்டேஷன் இருக்கா, அதுக்கான ரோடு வசதி இருக்கா, இதெல்லாம் தான் பண்ணணும். இல்லைன்னா பாத்தீங்கன்னா மெட்ரோவே உங்களுக்கு வந்து ஒரு சிட்டிக்குள்ள டிராபிக்கை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு பெரிய காரணமாயிடும். அதனாலதான் நிறைய இடத்துல வந்து இந்த மெட்ரோ வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியராகவும் ஆயிருக்கு. இந்தியாலேயே ஆயிருக்கு, உலகத்துல பல இடங்கள்ல ஆயிருக்கு. மெட்ரோ அப்படிங்கிறது ஜஸ்ட் லைக் that போட முடியாது. மெட்ரோ போடுறதுக்கு முன்னாடி 60% வேலைகள் நீங்க அதுக்கு வெளியில பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் பண்ணாம இன்னைக்கு நீங்க வந்து மதுரையிலயோ கோயம்புத்தூர்லயோ மெட்ரோ போட்டீங்க அப்படின்னா அந்த சிட்டியினுடைய வளர்ச்சியை கெடுக்குறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அந்த மக்களுக்கு இன்னைக்கு படக்கூடிய கஷ்டத்தை விட பல மடங்கு அதிகமான கஷ்டம் வந்து அவங்க படுவாங்க. இன்னைக்கு எவ்வளவு டிராபிக் இருக்கோ அந்த இடத்துல நீங்க இதெல்லாம் பண்ணாம ப்ராப்பர் ஸ்டடி இல்லாம மெட்ரோவை போட்டா இன்னைக்கு வந்து ஒரு இடத்துக்கு போறதுக்கு 10 நிமிஷம் ஆகுதுன்னா மெட்ரோ போட்டதுக்கு அப்புறம் 1 மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு டிராபிக் ஆகிடும். எந்தெந்த இடத்துல எல்லாம் அதாவது ஸ்டேஷனை விட்டு வருவாங்கல்ல, ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் ஒரு 200 பேர் வெளியில வராங்க. அவனை பிக்கப் பண்றதுக்கு ஒரு 50 கார் வருமா, அவனை பிக்கப் பண்றதுக்கு ஆட்டோ வருமா, அவங்க ஏறுறதுக்கு பஸ் வேணும்ல, அதெல்லாம் அந்த சிட்டில வந்து ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தாதா? இதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு திறமை இல்லை.
சார் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க சார். அவர்களுக்கு தேவை கமிஷன். எவ்வளவு கோடி ப்ராஜெக்ட் போட்டா எவ்வளவு கமிஷன் கிடைக்கும். அதனாலதான் நீங்க நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இன்னைக்கு வந்து கலைஞர் பூங்கான்னு ஒண்ண கொண்டு வரணும் அப்படின்ட்டு அதுக்கு 25 கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சு 65 கோடி கணக்கீடு காட்டினதாக இன்னைக்கு பேப்பர்ல ஒரு செய்தி வந்திருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, 25 கோடி எங்க இருக்குது, 65 கோடி எங்க இருக்கு? கிட்டத்தட்ட 1.5 மடங்கு அதிகம், 1.5 மடங்குக்கு மேல அதிகம்.
மேடம், கலைஞர் பேர்ல ஒரு பூங்காவை வச்சுட்டு நீங்க வந்து நேர்மையா அந்த பூங்காவை பண்ணவே கூடாது. இல்லைன்னா அவரை வந்து நீங்க பழிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால 25 கோடின்றது 65 கோடி ஆனது ரொம்ப கம்மி. அது வந்து ஒரு 165 கோடி ஆயிருந்தாதான் கலைஞருக்கு மரியாதை.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க சார். ஆனால் இவர்கள் என்ன செஞ்சாலும் மக்கள் வந்து இந்த மத்திய அரசுக்கு மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறதுக்கு நீங்க முதல்ல என்ன சொன்ன மாதிரி உள்ள எங்களுடைய சமீபத்துல நடந்த எங்களுடைய மீட்டிங் உதாரணம். ஏன்னா தமிழகம் முழுக்க எஸ்பெஷலி எங்களுடைய மீட்டிங் நடந்த கும்பகோணம் வந்து ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்ட பகுதியாக இருந்தது. காவல்துறை அந்த நிகழ்ச்சியை ஸ்டாப் பண்றதுக்குள்ள எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க. அதை நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். ஆனால் கூட தொடர்ந்து எங்களுடைய முயற்சியினால காவல்துறை வேற வழி இல்லாம அதை சம்மதிச்சாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். எல்லா இடங்கள்லயும் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க பிளாஷ் நியூஸ் பார்த்திருப்பீங்க, எஸ்பெஷலி கும்பகோணம், கும்பகோணம் திருவாரூர், கும்பகோணம் திருவாரூர் அப்படின்னு அதை ஹைலைட் பண்ணிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு வந்து ஒரு பக்கம் நம்பிக்கை இருந்தால் கூட இன்னொரு பக்கம் ஒரு குடும்பமாக யோசிக்கும் போது குடும்பத்துல என்ன சொல்லுவாங்க, எப்பா தமிழ்நாடு கவர்மெண்டே வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்குப்பா, நீ அவ்வளோ ரிஸ்க் எடுத்து போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு நபர்கள் வீட்டுல இருப்பாங்க. நம்ம அவர்களை சொல்லி குறை இல்லை. ஆனால் நீங்க நினைச்சிருப்ப 12,000 பேர் நாங்க எதிர்பார்த்தோங்க. இவ்வளவு மழை வந்த பிறகு சரி ஒரு 8,000 பேர் வந்தா கூட நமக்கு ஒரு பெரிய விஷயமாக இருக்கும்னு நீங்க நம்ப மாட்டீங்க. போட்ட 12,000 சேர் ஃபுல்லாகி மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 2,000 பேர் நிற்கக்கூடிய அளவிற்கு பாஜகல இருக்கக்கூடிய தொண்டர்கள் இல்ல, அவங்க வந்தது எல்லாமே நிர்வாகிகள் மட்டுமே. ஒரு மாநில மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மட்டுமே அந்த அளவிற்கு வந்திருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. இது எதை காட்டுது அப்படின்னு சொன்னா, பிஜேபி தமிழ்நாட்டுல காலே ஊன்றல, ஊன்றதுக்கு காலே இல்ல, இவங்கெல்லாம் என்ன செஞ்சிட முடியும் அப்படிங்கிறதுக்கு இல்லாம இது வந்து ஒரு பிரிவுகள், அணி கூட இல்லை. ஏன்னா எல்லா கட்சியிலையும் அணி தான் போக்கஸ் பண்ணுவாங்க. ஆனால் பிஜேபியில மட்டும்தான் ஒவ்வொரு பிரிவினரையும் நம்ம ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள்ல இருந்து அரசு ஊழியர்கள்ல இருந்து நெசவாளர்கள்ல இருந்து அத்தனை பிரிவினருக்கும் அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு என்ன மத்திய அரசு வேணுமோ அதை ரீச் அவுட் பண்றதுக்கு ஒரு இடமாக இருக்குது பொருளாதார பிரிவு. என்னுடைய பிரிவு பொருளாதார பிரிவு, அது உட்பட உங்களுக்கு 30 பிரிவுகள் இருக்கு. மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மட்டுமே 12,000 பேர் ஒரு இடத்துல 14,000 பேருக்கு மேல வர முடியுது அப்படின்னா அந்த டெடிகேஷனை நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழகத்துல கால் ஊனல இல்ல, நாங்க காலை பதிச்சு தடமும் பதித்து அதை மழை வந்தாலும் எங்களுடைய மக்கள் 200 ரூபாய்க்கோ குவார்டருக்கோ பிரியாணிக்கோ ஆசைப்படுறவங்க இல்ல. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ஒரு வேனுக்கு கூட நம்ம காசு கொடுக்கல, ஒருத்தருக்கு கூட சாப்பாடுக்கு காசு கொடுக்கல. சொந்த காசை போட்டு சொந்தமாக அவர்கள் செலவு பண்ணி அந்த மீட்டிங்க்கு வரக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு பாஜகவில் நிர்வாகிகள் தொண்டர்கள் அதிகமாயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் இந்த நேற்று நடந்த எங்களோட மீட்டிங் அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய விஷயம், மற்ற கட்சிகள் உற்று நோக்க வேண்டிய விஷயம். இவங்கள மாதிரி 1000 ரூபாய் கொடுத்துட்டு 2000 ரூபாய் புடுங்கிறது இல்ல பிஜேபியோட எண்ணம். கடைசியில உள்ள ஒருத்தனுக்கு பொருளாதாரத்துக்கு என்ன வழி பண்ண முடியும், அத உன் பிரிவு வந்து செய்யு. அதை செஞ்சு அவன் அடுத்த நிலைமைக்கு வரும் பொழுது அவன் தன்னால பிஜேபிய புரிஞ்சுப்பான், நம்மளுடைய நல்ல எண்ணத்தை புரிஞ்சுப்பான், அவனுடைய வாழ்வு மேம்படுத்துவதுதான் நம்முடைய நோக்கம்னு 1000 ரூபாய் கொடுத்து 2000 ரூபாய் புடுங்கிறதோ இல்ல வந்து இப்ப பாருங்க பொங்கலுக்கு அடுத்த அறிவிப்பு கொடுப்பாங்க, மழையினால நிறைய சேதம் வந்துருச்சு. போன வருஷம் என்ன சொன்னாங்க, பொங்கலுக்கு காசு கிடையாது, அப்படியெல்லாம் நாங்க எங்களால கொடுக்க முடியாது, கஜானால காலின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த 1 இயர்ல அதுக்கும் மேல காசு அதிகமாக கடன் வச்சிருக்கிறோம். ஆனால் இப்போ இந்த வருஷம் பொங்கலுக்கு காசு கொடுப்பாங்க.
ஏன்னா அடுத்து எலெக்ஷன் வருது, எல்லா ரேஷன் கார்டுக்கும் சொல்லுவாங்க. அத ஒரு டோக்கன் கொடுத்து அவனை வரிசையில நிக்க வச்சு உதயநிதி போட்டோ, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இப்பெல்லாம் எந்த இடத்துலயும் ஸ்டாலினோட போட்டோ வைக்கிறது இல்ல, உதயநிதி போட்டோவை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அவங்கள நிப்பாட்டி வச்சு 10 பேருக்கு கொடுத்து போட்டோ எடுத்து போட்டா என் கட்சி வந்து ஜெயிச்சிருன்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கு. ஆனால் இந்த முறை அப்படி இருக்காது. கண்டிப்பாக மக்கள் இங்க நடக்கக்கூடிய அநியாயங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்கள் கண்டிப்பாக சிந்திப்பாங்கன்னு நம்ம நம்புறோம். அதனுடைய வெளிப்பாடு ஒவ்வொரு இடங்கள்லயும் நாம இன்னைக்கு தெரியறத நமக்கு பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல துப்புரவு தொழிலாளர்கள் உண்ணாவிரதம் இருந்து அடுத்தடுத்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறத நம்ம பாக்குறோம். மனசாட்சியே இல்லாத தமிழக அரசு தொடர்ந்து அவர்களை ஏமாத்தி அவர்களுடைய பதவிகளையும் அவர்களுடைய இதையும் வந்து இன்னொருத்தங்களுக்கு கொடுத்து நாங்க தான் டாய்லெட்டை திறந்து வச்சிருக்கோமேன்ற ஒரு கேவலமான அரசியலை மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அதாவது இந்த ஆட்சியில மக்கள் தொடர்ந்து என்ன மாதிரியான கஷ்டத்தை படுறாங்க அப்படின்றது தெரியுது. அதாவது ஒவ்வொரு துறையிலும் நீங்க சொன்ன அந்த துப்புரவு துறையா இருக்கட்டும், எல்லா துறையிலையும் வந்து மக்கள் வந்து கஷ்டத்தை தான் பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இத இன்னொரு விஷயமும் பார்க்கணும் நம்ம. அதாவது இன்றைக்கு வந்து வரக்கூடிய தேர்தல்ல இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே அதற்காக போராடணும். சோ இப்ப என்ன ஆச்சுன்னா, நிறைய எதிர்கட்சிகள் வந்து கட்சிக்குள்ளேயே அவங்களுக்குள்ள போராட்டங்களை வந்து நடத்திக்கிறாங்க. இவங்க அவங்கள தாக்குறது, அவங்க இவங்கள தாக்குறது. சோ இதெல்லாம் இல்லாம உண்மையிலேயே அவங்க எல்லாம் மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா, இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கம், மக்களுக்கு தீங்கை செய்யக்கூடிய இந்த அரசாங்கம் திரும்ப வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா எல்லா எதிர்கட்சிகளும் ஒரே நோக்கத்தோட ஒன்றிணைந்து மக்களுக்கு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும். இன்னைக்கு மக்களுக்கு வந்து நீங்க தொடர்ந்து சொல்லணும். ஏன்னா இந்த மெட்ரோவை பாருங்க, எம்பிக்கள் கூட்டத்தை கூட்டி அவங்க முன்னாடியே முதல்வர் வந்து ஒரு பொய்ய சொல்றார். இது வந்து நம்மளுக்கு அது அதாவது மத்திய அரசாங்கம் தமிழகத்தை புறக்கணிக்கிறாங்க, இப்ப வரக்கூடிய இந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர்ல இத பத்தி நீங்க பேசணும் அப்படின்னு இவர் சொல்றதே பொய்யு. அதுல ஒரு 40 எம்பியை கூப்பிட்டு இதே பொய்ய நீங்க போய் நாடாளுமன்றத்துல போய் சொல்லுங்க அப்படின்றாங்க. நாடாளுமன்றத்துல ஒரு மணி நேரம் நடக்கிறதுக்கு எவ்வளவு பணம் செலவாகுது, மக்களுடைய வரி பணம் எவ்வளவு செலவாகுதுன்னு நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். ஆனா ஒரு பொறுப்புள்ள முதல்வர் 40 பேரை கூப்பிட்டு நீங்க அங்க போய் ஒரு பொய்ய சொல்லுங்க, இதுக்காக உங்க நேரத்தை செலவழிங்க, நாடாளுமன்றத்தை முடக்குற அளவுக்கு பேசுறதுக்கு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த 40 எம்பிக்களால நம்மளுக்கு என்ன பயன் இருக்குது? சோ இவங்க போய் இப்படி ஒரு பொய் அங்க சொல்றதுனால தமிழகத்துல இருக்கக்கூடிய யாருக்காவது எந்த ஒரு பயனாவது இருக்குமா? இல்ல இவங்க சொல்றதுனால நாளைக்கு வந்து அந்த மெட்ரோ திட்டம் வருமா? மெட்ரோ திட்டத்தை அவங்க தப்பான டேட்டாவை கொடுத்துருக்கீங்க, அதை கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. சோ ஒரு நல்ல முதல்வரா இருந்தா அதிகாரிகளை கூப்பிட்டு எப்ப என்ன இந்த டேட்டா, இதை கரெக்ட் பண்ணி திரும்ப ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணலாமான்னு கேட்கறத விட்டுட்டு ஒரு பொய்ய சொல்றதுக்கு 40 பேரை ரெடி பண்றாங்க அப்படின்னா அப்படித்தான் இன்றைய அரசாங்கம் நடக்குது. இந்த இது மட்டும் இல்ல, எல்லாத்துலயும் நீங்க எடுக்கிறதெல்லாம் பொய், எதை சொன்னாலும் மத்திய அரசாங்கத்துக்கு போட்டுறது. நீங்க கூட இப்ப வந்து பொங்கலுக்கு காசு கொடுப்பாங்க, நீங்க எங்க இருந்து எடுத்து கொடுப்பாங்கன்னு தெரியாது. கடை அவங்களுக்கு வந்து காசே இல்லை அப்படின்னா அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க 10,000 ரூபாய் கொடுக்கணும்னு எங்களுக்கு எண்ணம் இருக்கு, ஆனா மத்திய அரசாங்கம் காசு கொடுக்கல அப்படின்னு. இவங்க பொங்கலுக்கு காசு கொடுக்கறதுக்கு மத்திய அரசாங்கம் என்ன பண்ணும்?
<laughs> உண்மை.
அதாவது என்ன சொல்றது, அது ஒரு பழமொழி இருக்கு, அதை சொல்லலாமான்னு தெரியல. எதை பண்ணாலும் மோடியை சொல்ல வேண்டியது, எதை பண்ணாலும் மத்திய அரசாங்கத்தை சொல்ல வேண்டியது. அது கூட மத்திய அரசாங்கம்னு சொல்றது இல்ல, ஒன்றிய அரசு அப்படின்னு. அதான் சொல்றேனே, இந்த தமிழை வச்சு மக்களை எந்த அளவுக்கெல்லாம் ஏமாத்தணுமோ அந்த அளவுக்கு வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நான் ஒரு நியூஸ் படிச்சேன், அந்த ஆசிரியர்கள் தகுதி தேர்வு இருக்கு இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா 36% ஆசிரியர்கள் தமிழ்ல ஃபெயில் ஆயிருக்காங்க.
ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. நானும் அந்த நியூஸ பார்த்தேன்.
இந்த அளவுக்கு தான் இவங்க தமிழை வந்து நடத்தி இருக்கிறாங்க.
எந்த அளவிற்கு தமிழக இவங்கெல்லாம் வந்து இந்த சமசீர் கல்வியில படிச்சவங்களா இருப்பாங்க சார், வேற ஒண்ணும் இல்ல. ஏன்னா கருணாநிதி கொண்டு வந்த சமசீர் கல்வியில படிச்சவங்களா இருப்பாங்க. அதனுடைய வெளிப்பாடு தொடர்ந்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு இல்ல இவங்கெல்லாம் வந்து பட்டதாரி ஆசிரியர்கள், ஏற்கனவே ஆசிரியரா வேலை செய்யறவங்க. ஏன்னா இவங்க எல்லாமே அந்த ஜாக்டோ ஜியோ மாதிரி அமைப்புல திமுகவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மக்களா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திமுக காரன் கூடயே இருந்துட்டு தமிழை படிக்காம தமிழ்ல ஃபெயில் ஆகுற ஒரு கூட்டமும் இருக்குது. இப்படித்தான் மக்களை திமுக ஏமாத்திக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒண்ணுன்னா இப்ப அடுத்து எடுப்பாங்க, மொழியை எடுத்துப்பாங்க, மொழியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னுவாங்க. இன்னைக்கு ஹிந்தியை எல்லாருமே படிக்கிறாங்க, இவங்க திணிக்கவே வேண்டாம், அவன் பை டிஃபால்ட்டா படிக்கிறான்.
<laughs> கண்டிப்பா.
ஏன்னா அவனுக்கே தெரியுது. இன்னைக்கு வந்து எந்த கடையில போனாலும் சாதாரண நீங்க வந்து சென்னையோட அவுட்ஸ்கர்ட்ஸ் எடுத்துக்கங்க, அம்பத்தூர் தாண்டி நீங்க வந்து ஆவடி, திருநின்ற ஊர், திருவள்ளூர், அந்த மாதிரி அரக்கோணம் எங்க வேணாலும் எடுத்துக்கோங்களேன். சாதாரண மார்க்கெட்ல போங்க, ஹிந்திக்காரன் தான் இருக்கிறான். சாதாரண ஒரு பார்பர் ஷாப்ல போங்க, ஹிந்திக்காரன் தான் இருக்கிறான். சோ அவனுக்கு தெரிஞ்சிடுச்சு இது வந்து ஒரு அத்தியாவசிய தேவை அப்படின்னு. எல்லாருமே பேசுறான், எல்லாருமே படிக்கிறான். இவனுங்க ஒருத்தன் தான் வந்து இது வந்து ஹிந்தி, இவன் வந்து நார்த்து, இவன் வந்து சவுத்து, இப்படி நல்லா சொல்லி எவ்வளவு நாள் தான் ஏமாத்துவாங்கன்னு தெரியல. மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இன்னும் ஒரு சில மாதத்துல தேர்தல் வரப்போது, ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. மக்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க, நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுங்க. நிச்சயமா தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.